ஹலோ மக்களே, welcome to Kovai Mila vlog channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து கொடுத்துட்டு இருக்கேன்.
ஃப்ரிட்ஜில் ஸ்டார்டிங் சிங்கிள் டோர்லங்கக்கா பன்னெண்டாயிரம் வந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோங்க்கா நம்ம.
ஓகே, பன்னெண்டாயிரம் ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், நம்மள்ட்ட கென்ஸ்டாரு, எல்ஜி, வேர்ஃபுல்லு, அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நம்ம வச்சுட்டு இருக்கோங்க்கா.
ஓகே, ம் எல்லாமே கம்பெனி வாரண்டியோட உங்களுக்கு வந்துடும்.
கம்பெனி வாரண்டி. ஆமாங்க, கண்டிப்பாக
கம்பெனி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்பட வேணாம். எல்லாமே கம்பெனி வாரண்டியோட தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
உங்களுக்கு டென் காக.
இயர் கிறிஸ்மஸ்க்காக நிறைய ஸ்டாக்ஸ் வந்திருக்கு.
ஆமாம், ஆமாங்க்கா, ஆமாங்க்கா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக்கா, கண்டிப்பாக்கா,
ஆஃபர்லேயே நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனல்ல இருந்து வர்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வருவாங்க. அவங்க எல்லாத்துக்குமே நீங்க வந்து பெஸ்ட் ப்ரைஸ்ல வந்து கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்கள் சேனல்லேருந்து வந்தேன், பார்த்துட்டு வந்தோன்னு சொல்ல சொல்லுங்கள்.
kovai mila vlog சேனல்ல இருந்து வருவாங்க.
கண்டிப்பாங்க்கா,
வர்றவங்களுக்கு வந்து நீங்க வந்து பெஸ்ட் ப்ரைஸ்ல வந்து கொடுங்க. நீங்க போட்டிருக்க ரேட்ல இருந்து ஒன்றும் நீங்க கம்மி பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கனெக்ஷனோட வருதா?
ஆமாம், உங்களுக்கு வரும். இதில் உங்களுக்கு வந்து வெளியே போனால் ஐம்பத்தி ஏழாயிரம் வரும்.
ஓகே, ஒய்ஃபை கனெக்ஷன்ல என்ன மாதிரி இருக்கும்? அது எப்படி யூஸ் பண்ணிக்குவோம்?
உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஃபோன் மூலியமாக ஒய்ஃபை ஆன் பண்ணி உங்களுக்கு வந்து சிஸ்டம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் நீங்கள் இதை வச்சு.
ஓகே, ஓ
ஐம்பத்தி ஏழாயிரம் வருமானம் நம்ம நாற்பதாயிரத்துக்கு நம்ம ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
ஓ நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. ஒய்ஃபை கனெக்ஷனோட இருக்குங்க.
நாற்பத்தி ஏழாயிரம் அந்த மாதிரி லிட்டருக்கு ஏற்ற மாதிரி நிறைய மாடல் இருக்கும்.
ஓகே, வேர்ல்பூல் மிக்சி.
இதே இதெல்லாம் பாருங்க, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். வோல்டஸோடது டுவெல் இயர்ஸ் வாரண்டியோட வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே,
இதெல்லாம் ஓவன்ல உங்களுக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங்ல இருக்குங்கக்கா நம்மள இருபது. ஆமாம் ஆமாம், நாற்பத்தஞ்சு லிட்டர்லேருந்து ஸ்டார்டிங்ல இருக்கு நம்மள்ட்ட.
அஞ்செல்லாம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா? ஓடிஜிலாம் வெளியில எடுத்தா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்துக்கு மேலேயே வருமே.
கண்டிப்பாக போகுங்கக்கா. நம்ம வந்து நான் மேக்ஸிமம் நம்ம சொன்ன மாதிரி தான் எம்ஆர்பி வந்து பாதி பாதி ஆஃபரு.
ஆமா, ஓகே, எம்ஆர்பில இருந்து பாதிக்கு பாதி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு ஓடிஜி கிடைக்குதுங்க.
ஆமாம் ஆமாம்,
மிஸ் பண்ணாம Sai traders வந்து விசிட் பண்ணி பாருங்க.
கடையை கம்பேர் பண்ணும்போது நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கணுன்றதுக்காக நம்ம இவ்வளோ ஆஃபர் நம்ம குமிச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
மற்ற கடையில இருந்து பெஸ்டா இருக்கும். மற்ற கடையில இந்த ரேட்டுக்கு யாராலே கொடுக்க முடியாது.
ஆமாங்கக்கா, கொடுக்க முடியாது கண்டிப்பா.
பாதி ரேட்டுக்கு யாருனாலே கொடுக்க முடியாதுங்க. நம்ம சாய் ட்ரேடர்ஸ்ல தாங்க கிடைக்குது. ஓ, நாலாயிரத்தி ஐநூறுவாலையுமே உங்களுக்கு ஓடிஜி இருக்கு.
பார்த்து தந்து கொடுத்துடலாம். ஆமாம்,
நீங்க வேணும்னு அவங்க ஆர்டர் கொடுத்துட்டாலும் நீங்க அவங்க கஸ்டமருக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
நம்ம பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாங்க, பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
கேட்கறத நீங்க வாங்கி கொடுத்துருவீங்க. ரோலிங் சேர்லாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட் எவ்வளோல இருந்து வருது?
ரோலிச்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டார்டிங் ஆயிரத்தி எட்நூறுவான்னு கொடுத்துட்டு இருக்கோங்க நம்ம.
ஆயிரத்தி எட்நூறுவால இருந்து உங்களுக்கு வருதா?
ஆமாம், இந்த இப்போ நீங்களே உட்காந்து இது பண்ணி உட்காந்துருக்கீங்க பாருங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்தோம்னா சிக்ஸ் மந்த் வாரண்டியோட கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதுல வாரண்டி இருக்கா?
இதுலேயும் நம்ம வாரண்டி கொடுத்துடலாம்க்கா கண்டிப்பா.
சேர்ல வாரண்டி கொடுக்குறீங்களா?
நம்ம எல்லாத்துக்குமே வாரண்டி கொடுத்துடலாம்.
எத்தனை வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க?
சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுத்துடலாங்க உங்களுக்கு.
சிக்ஸ்
சோஃபா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துட்டு இருக்கோங்க நம்ம.
ஐயாயிரத்தி.
wardrobe, சோஃபாஸ் வந்து நம்ம எல்லாமே நம்மளோட wardrobe மேனுஃபேக்சரிங் பண்ணி தர்றோம். உனக்கு எந்த மாதிரி கலர் வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம் உனக்கு.
சரி,
உனக்கு எந்த மாதிரி சோஃபா, எனக்கு இந்த மாதிரி சோஃபா வேணும், இந்த இதில் வேணும் எனக்கு, ஆமாம் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ, கஸ்டமைஸ் நீங்க வந்து என்ன மாதிரி கலர்ஸ்ல வேணுமோ, என்ன டிசைன்ஸ்ல வேணுமோ, அவங்களுக்கு அவங்க என்ன இமேஜ் வச்சிருக்காங்களோ அதை நீங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், நம்மளோட கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வரும் உங்களுக்கு ஸ்டார்டிங்.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தானா? நல்லா சாஃப்டா இருக்கு.
ஆமாம்,
உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி ஸ்டோன் பதிச்சிருக்கு. சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து சோஃபால தான் நம்ம மெயின் ஃபோக்கஸே நமக்கு நிறைய இருக்கும் நம்மள்ட்ட.
ஓகே, சோஃபா வந்து எவ்வளோ மேக்ஸிமம் ப்ரைஸ் உங்களுக்கு எவ்வளோல போகுது?
மேக்ஸிமம் நம்மளோட ப்ரைஸ் வந்து நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயில இருக்குங்கக்கா நம்மள்ட்ட.
நல்லா உங்களுக்கு ஸ்மூத்தா இருக்கும் உட்கார்றதுக்கு, நல்லா சாஃப்டாவும் இருக்கும்.
ஆமாம், ரெக்ரான் டைப்பும் இருக்கு நம்மள்ட்ட.
என்ன ரேட்ல வருது?
இந்த மாதிரி சோஃபாலாம் போயிட்டீங்கன்னா பதினேழாயிரம் தான்க்கா வரும் உங்களுக்கு. செட்டு ஃபைவ் சீட்டரே உங்களுக்கு பதினேழு ரூபா தான் வரும் உங்களுக்கு.
பதினேழாயிரம் ரூபாயில இந்த செட்டே ஃபைவ் சீட் வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இருக்கு. நம்ம உட்கார்றதுக்குமே நல்லா சாஃப்டா இருக்கு. எவ்வளவு ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளவு ஸ்டார்ட் ஆகுது?
இதெல்லாம் பப்ளி சோஃபா பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ஸ்டார்டிங்ல இருக்கும்.
முப்பது.
ஸ்டார்டிங்ல இருக்கு திவான்லாம் நம்மள்ட்ட.
எங்க எப்படின்னு படுத்து காமிங்க, எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம்.
இதெல்லாம் உங்களுக்கு வித்து பில்லோட வரும்க்கா.
ஆ
இதெல்லாம் மே மேக்ஸிமம் வயசானவங்க இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ வயசான சோபான்னு வந்துட்டாலே பெரிய பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாருமே வந்து குழந்தைங்க வந்து ஏறி குதிக்க தான் ஆசைப்படுவாங்க. பாருங்க, இந்த மாதிரி ஏறி குதிச்சாலும் கூட ஒண்ணுமே ஆகாது. அதுக்காகவே உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ரேட்டில் கொடுக்கலாம் சொல்லுங்க நீங்கள்.
ஒரு முப்பதாயிரம்
பதினேழு ஐநூறு கொடுத்துடலாம்க்கா அந்த எல்கானர்.
பதினேழாயிரம் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க்கா, வித் வாரண்டி பதினேழுக்கு எல்கானர் செட்டு கொடுத்துடலாம்.
பரவாயில்லையே.
ஆமாம்,
இது ட்ரேடர்ஸ்ல தான் வந்து விசிட் பண்ணியிருக்கோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா கவுண்டர் மில்ல வந்துட்டு கோயம்புத்தூர்ல வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. இங்க வந்துட்டு ஃப்ரிட்ஜ் ஸ்டார்டிங் ரேட்ல எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப கம்மியான ரேட்ல கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆஃபர்ல நிறைய உங்களுக்கு பாதி பாதி ரேட்ல தான் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் எல்லாம் உங்களுக்கு என்ன ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்கேன்?
ஃப்ரிட்ஜில் ஸ்டார்டிங் சிங்கிள் டோர்லங்க்கா பன்னெண்டாயிரம் வந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோங்க்கா நம்ம.
ஓகே, பன்னெண்டாயிரம் ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், நம்மள்ட்ட மல்டி பிராண்டர்ஸ் இருக்குது, ஹையர் இருக்குது, வேர்ஃபுல் இருக்குது, எல்ஜி இருக்குது.
ஆ, ஸ்டார்டிங் ரேட்டு உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு.
ஆமாம், பன்னெண்டாயிரம் ரூபா வந்து நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம்.
எல்லா பிராண்டட் ஃப்ரிட்ஜும் உங்களுக்கு வந்து இருக்கு.
எல்லா பிராண்டடும் நம்மகிட்ட இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இந்த பிராண்டட் ஐட்டம் இந்த பிராண்டட் ஐட்டமும் இல்லை. நம்மள்ட்ட மே மேக்ஸிமம் வந்து ஹையரு, கென்ஸ்டாரு, எல்ஜி, வேர்ஃபுல்லு, அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நம்ம வச்சுட்டு இருக்கோம்க்கா.
ஆ, ஓகே. ம், எல்லாமே கம்பெனி வாரண்டியோட உங்களுக்கு வந்துடும்.
கம்பெனி வாரண்டியோட. ஆமாங்க, கண்டிப்பாக
கம்பெனி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்பட வேணாம். எல்லாமே கம்பெனி வாரண்டியோட தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
உங்களுக்கு டென் இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டியோட உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்துடும் உங்களுக்கு.
வேர்ல்பூலுக்கு உங்களுக்கு வந்து டென் இயர்ஸ் வந்து வாரண்டி இருக்கு.
ஆமாம், இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. டென் இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டியோட வந்துடும். உங்களுக்கு வந்து சிங்கிள் டோர் ஸ்டார்டிங் வந்து பன்னெண்டாயிரம் ரூபா வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
ஓகே ஓகே, பன்னெண்டாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் ரேட்ல இருந்து போயிட்டு இருக்கு.
ஆமாம், டூ டோர் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி இருபதாயிரத்துல நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஆஃபரில் நம்ம. சொல்லுங்கக்கா, இது இது ஒன் நைன்டி டூ லிட்ரு.
ஓகே. ஆ,
இது வந்து வெளியே உங்களுக்கு வந்து சிஸ்டம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் நீங்கள். கூலிங் சிஸ்டத்தெல்லாம் நீங்கள் இது வந்து பதினஞ்சாயிரூவாய்க்கு ஒன்று இருக்குது, நம்மள்ட்ட வந்து பதினாறாயிரூவாய்க்கு ஒன்று இருக்குது.
ஓகே
நமக்கு லிட்டருக்கு ஏற்ற மாதிரி ரேட் மாறும்க்கா உங்களுக்குலாம்.
ஓகே ஓகே. அதோட இது லிட்டருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மாறும்.
ஆமாம், உங்களுக்கு வந்து டென் இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும் உங்களுக்கு இது எல்லாத்துக்குமே. உங்களுக்கு
எல்லா வகையான உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் ஃப்ரிட்ஜ்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே இங்க இருக்கு. எல்லாமே கம்பெனியோட கம்பெனி வாரண்டியோட தான் இருக்கு. வால்பூல் இருக்கு உங்களுக்கு, எல்ஜில இருக்கு, ஹையர்ல இருக்கு. உங்களுக்கு எது வேணும்னாலும் சாய் ட்ரேடர்ல வந்து நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நேர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க.
கிட்டத்தட்ட நம்மள்ட்ட வந்து பீஸ் ஸ்டாக் மட்டும் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
எவ்வளவு ஸ்டாக்ஸ் இருக்கு.
இது எல்லாமே நம்மள்ட்ட வந்து ஃப்ரெஷ் ஸ்டாக் இதெல்லாம் காக.
இயர் கிறிஸ்மஸ்க்காக நிறைய ஸ்டாக்ஸ் வந்திருக்கு.
ஆமாம், ஆமாங்க்கா, ஆமாங்க்கா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக்கா, கண்டிப்பாக்கா,
ஆஃபர்லயே நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனல்ல இருந்து வர்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வருவாங்க. அவங்க எல்லாத்துக்குமே நீங்க வந்து பெஸ்ட் பிரைஸ்ல வந்து கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்கள் சேனல்லேருந்து வந்தேன் பார்த்துட்டு வந்தோன்னு சொல்ல சொல்லுங்க.
kovai mila vlog சேனல்ல இருந்து வருவாங்க.
கண்டிப்பாங்க்கா,
வர்றவங்களுக்கு வந்து நீங்க வந்து பெஸ்ட் பிரைஸ்ல வந்து கொடுங்க. நீங்க போட்டிருக்க ரேட்ல இருந்து ஒண்ணும் நீங்க கம்மி பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க்கா.
ஓகே, இந்த ஃப்ரிட்ஜ்ல உங்களுக்கு என்ன ரேட்ல வருது?
அக்கா வெளியெல்லாம் போட்டு இந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜுங்கக்கா ஐம்பத்தி ஏழாயிரம் வரும்.
ஓகே, ஐம்பத்தி ஏழாயிரம்.
நானூற்றி மூணு லிட்ரு எல்ஜியோடது. உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஸ்மால் ஒய்ஃபை கண்ட்ரோடாக வரும் உங்களுக்கு.
எல்ஜியோடது
இங்கே டிஜிட்டலோட வரும்.
ஒய்ஃபை கனெக்ஷனோட வருதா?
ஆமாம், உங்களுக்கு வரும்.
ஒய்ஃபை கனெக்ஷன்ல என்ன மாதிரி இருக்கும்? அது எப்படி யூஸ் பண்ணிக்குவோம்?
உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஃபோன் மூலியமாக ஒய்ஃபை ஆன் பண்ணி உங்களுக்கு வந்து சிஸ்டம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் நீங்கள் இதை வச்சு கண்ட்ரோல் பண்ணி.
ஓகே. ஓ, ஃபோன் மூலியமா நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாமா ஃப்ரிட்ஜை?
ஆமாம், இது வந்து டியூல் ஃப்ரிட்ஜு சொல்லுவாங்க.
ஓகே.
இது கன்வெர்ட்டும் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஓ, ஃப்ரீசரை வந்து ஃப்ரிட்ஜை வந்து ஃப்ரீசரா கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம மொபைல் மூலியமா ஆக்டிவ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் மூலமாக வைஃபை மூலியமாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம் நம்ம ஃப்ரிட்ஜு.
வைஃபை மூலியமா நம்ம அடுத்த ரூம்ல இருந்து கூட என்ன மாதிரி பண்ணிக்கலாம்?
இதில் என்ன சொல்கிறது,
எதுக்கு எப்படி யூஸ் பண்ணுவீங்க? மொபைல்ல என்ன கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்?
மேக்ஸிமம் வந்து வைஃபை பொறுத்த வரைக்கும் சொன்னாங்கன்னா நம்ம ஏற்ற மாதிரி நமக்கு ஆக்சஸ் நமக்கு என்ன மாதிரி தேவைப்படுதோ ஆமாம் ஆமாம் அந்த ஆமாம் கூலிங் எந்த மாதிரி நமக்கு லெவல் வேணும் அந்த மாதிரி ஆப் ஏற்ற மாதிரி பண்ணிட்டு நம்ம நமக்கு இந்த அளவுக்கு எனக்கு கூலிங் வேணும், எனக்கு இந்த அளவுக்கு தான் எனக்கு வந்து இருக்கணும்.
ஓ, கேஸ் இதெல்லாம் செட் பண்றது, ஐஸ் கூலிங் இதெல்லாம் செட் பண்றது, இந்த ஆப் மூலியமா ஆப் ஏத்திக்கணுமா அதுக்கு? ஓகே. ஓ ஓ நம்ம எந்திரிச்சு வந்து நம்ம செட் பண்ணணும் இல்ல, மொபைலே நம்ம செட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நம்ம மொபைல் மூலியம் பண்ணிக்கலாம் நம்ம கண்டிப்பாக.
ஓகே, பாருங்க எந்த மாதிரியெல்லாம் வந்துருக்கணும்.
உங்களுக்கு வந்து
ஒய்ஃபை கனெக்ஷன்ல கொடுத்துருக்காங்க ஃப்ரிட்ஜு. பரவாயில்ல.
உங்களுக்கு ஐம்பத்தேழாயிரம் வரும் மாடல் நம்ம நாற்பதாயிரத்துக்கு நம்ம ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
ஓ, நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. ஒய்ஃபை கனெக்ஷனோட இருக்குங்க. பார்த்துக்கோங்க.
நானூற்றி மூணு லிட்டருங்கக்கா இது.
இந்த மாதிரி ட்ரெண்டி மாடல் ஃப்ரிட்ஜும் நம்ம சாய் ட்ரேடர்ஸ்ல இருக்குங்க. அடுத்து உங்களுக்கு வேற ஏதாவது இந்த மாதிரி இருக்குங்களா ஆஃபர்ல?
உங்களுக்கு டூ ஏகப்பட்ட மாடல் இது அது எல்லாம் கிடையாதுங்க, ஏகப்பட்ட மாடல் இருக்கு.
இந்த மாதிரி ஒய்ஃபை யூஸ் பண்ற மாதிரி?
இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டலாம் உங்களுக்கு வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபா, நாற்பதாயிரம், இருபத்தி ஏழாயிரம் அந்த மாதிரி லிட்டருக்கு ஏற்ற மாதிரி நிறைய மாடல் இருக்கும்.
ஆ okay okay Whirlpool mixie.
இதே இதெல்லாம் பாருங்க, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். வோல்டஸோடது டுவெல் இயர்ஸ் வாரண்டியோட வரும் உங்களுக்கு.
Okay ஓகே.
இதெல்லாம் இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து எந்த மாதிரி மா
கண்ணு ஓ, வெஜிடபிள் வந்துருது கீழே.
ம்
ஓகே, வெஜிடபிள் எல்லாம் தனியாக போட்டு வச்சுக்கலாம் அதுல.
இங்கே ஆமாங்கக்கா.
இது என்ன ரேட் உங்களுக்கு வருது?
வெளியே போயிட்டீங்கன்னா இது எப்படின்னா இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஏழாயிரம் வரும் மாடலுங்கக்கா. நம்ம இருபத்தி நாலு ஐநூறு கொடுத்துடலாம்க்கா இந்த இது.
ஓகே, இருபத்தி நாலு ஐநூறுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், வேர்ஃபுல்லோடது ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கோட வரும் உங்களுக்கு.
ம் இப்போ ஓவன் இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஓவன்ல உங்களுக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங்ல இருக்குங்கக்கா நம்மள இருபது லிட்டரில்.
ஆறாயிரத்தி ஐநூறுவாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், ஓடிஜி பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, நாற்பத்தஞ்சு.
ஓடிஜி எல்லாம் ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நாற்பத்தஞ்சு லிட்டர்லேருந்து ஸ்டார்டிங்ல இருக்கு நம்மகிட்ட.
ஓடிஜிலாம் வெளியில எடுத்தா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்துக்கு மேலேயே வருமே.
கண்டிப்பாக போகுங்கக்கா. நம்ம வந்து நான் மேக்ஸிமம் நம்ம சொன்ன மாதிரி தான் எம்ஆர்பி வந்து பாதி பாதி ஆஃபரு.
ஆமா. ஓகே, எம்ஆர்பில இருந்து பாதிக்கு பாதி ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு உங்களுக்கு ஓடிஜி கிடைக்குதுங்க.
ஆமாம்,
மிஸ் பண்ணாம சாய் ட்ரேடர்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஓகே,
நம்ம வந்து மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கணுன்றதுக்காக நம்ம இவ்வளோ ஆஃபர் நம்ம குமிச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
மற்ற கடையில இருந்து பெஸ்டா இருக்கும். மற்ற கடையில இந்த ரேட்டுக்கு யாராலே கொடுக்க முடியாது.
ஆமாங்கக்கா, கொடுக்க முடியாது கண்டிப்பா.
பாதி ரேட்டுக்கு யாருனாலே கொடுக்க முடியாதுங்க. நம்ம சாய் ட்ரேடர்ஸ்ல தாங்க கிடைக்குது. நீங்க போட்டிருக்க ரேட்ல இருந்து பதினஞ்சாயிரம் ஓடிஜில நாங்க வெளியில அதற்கும் பதினஞ்சு பதினாறு பதினெட்டுக்கு அந்த ரேட்ல தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா இங்க ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்குது. ஓடிஜி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நானுமே இங்க தான் வந்து வாங்கணும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்குங்க. அடுத்து மைக்ரோ ஓவன்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு? அது மைக்ரோ ஓவன் இந்த ரேட்ல
மைக்ரோவும் சரின்னா நம்மள்ட்ட ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங்ல கொடுத்துட்டு இருக்கோம்க்கா நம்ம வந்து கென்ஸ்டார்லேயுமே.
ஓகே, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங்ல இருந்து மைக்ரோ ஓவன் வருது உங்களுக்கு.
ஆமாம் கண்டிப்பா. ஆமாம், டுவெண்ட்டி லிட்டர்லேருந்து வரும் தான்
ஓடிஜி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங் ரேட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்களா?
நமக்கு. நாலாயிரத்தி இரநூறுவா ஸ்டாக் கொடுத்துடலாம்.
ஆ ஓ, நாலாயிரத்தி ஐநூறுரூவாலையுமே உங்களுக்கு ஓடிஜி இருக்கு.
அந்த பீஸ் இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை, வேணும் பார்த்து தந்து கொடுத்துடலாம். ஆமாம், இருந்துச்சு நம்மள்ட்ட பதினேழு லிட்டர்ல இருந்துச்சு.
ஓகே. ஆ சின்ன சைஸ்ல இருந்து உங்களுக்கு இருக்கு.
என்ன பண்ணி தந்துடலாம். ஆமாம்,
நீங்க வேணும்னு அவங்க ஆர்டர் கொடுத்துட்டாலும் நீங்க அவங்க கஸ்டமருக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
நம்ம பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாங்க, பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
கேட்கறத நீங்க வாங்கி கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே. உங்களுக்கு வந்து அஞ்சு பிரான்ச்சும் இருக்கு. அந்த பிரான்ச்ல இருந்து உங்களுக்கு எங்க இருக்குதோ அதை வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருவீங்க.
ஆமாக்கா. ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
உங்களுக்கு வந்து என்ன ரேட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
வாட்டர் ஹீட் பொறுத்த வரைக்கும் கிராம்டன் இல்லைங்கக்கா, மூணாயிரம் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்க்கா ஆஃபர்ல.
மூவாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு. கம்மியான பிரைஸ்லனா
கண்டி ஆமாங்கக்கா. நம்ம கம்மியா நம்ம ஸ்டார்டிங் அதான் கம்மியான ப்ரைஸ் தான்க்கா. அதுவே பாருங்க,
ஸ்டார்டிங் உங்களுக்கு மூவாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் நமக்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. அதை விட்டீங்கன்னா லிட்டர் ஏற ஏற உங்களுக்கு வந்து பத்து லிட்டர்லாம் ஆறாயிரத்தி நூறுரூவா தான் நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். அஞ்சு வருஷம் வாரண்டியோட வந்துடும் உங்களுக்கு. இதுல ரேக் கோல்டு இருக்கு, இது அது ஃபைவ் ஸ்டார் வெரைட்டி கூட வரும். இருபத்தஞ்சு லிட்டரு ஒன்பதாயிரத்தி நானூறுரூவா தான் வரும் உங்களுக்கு.
ஓகே.
உங்களுக்கு வந்து கிராம்டன்லயும் பத்து லிட்டர் இருக்கு, ஆறாயிரத்தி முந்நூறுரூவா தான் வரும்.
ம்.
உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வேணும் சொல்லுங்க, அந்த மாதிரி நம்ம பார்த்து.
அந்த மாதிரி ரேட்ல பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமா,
இந்த மாதிரி டேபிள்ஸ்லாம் குழந்தைங்க
குழந்தைங்களுக்குலாம் கிட்டத்தட்ட ஸ்டடி டேபிள் வந்து ஆயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா, ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா ஸ்டார்டிங்ல இருக்குங்கக்கா.
நல்லா.
இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுவா தான்க்கா வரும்
ஓ, ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்ல இருக்கு.
ஸ்டார்டிங்ல இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுவா தான் வரும்.
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபானா நல்லா உங்களுக்கு ஸ்ட்ராங்கா வெயிட்டா இருக்கு.
நம்மளே உட்காரலாம்க்கா அதுல. நம்ம
உட்கார்ற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து டேபிளும் இருக்கு. பிள்ளைங்க எதுவும் பென்சில் எதுவும் வைக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டேபிள்லாம் உங்களுக்கு என்ன வருது?
இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுவா தான்க்கா வரும்.
ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபால வருது. கிளாஸா?
கிளாஸ் டேபிள் வரும்.
கிளாஸ் தான்.
ஆமாங்க,
சூப்பர்வா இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி கிளாஸ் டேபிளும் உங்களுக்கு குழந்தைங்களுக்கும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி டேபிளும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு.
எட்நூறுவா தான் இருக்கு.
நல்லா ஸ்டார்டிங் ரேட்டே இதுதான். நல்லா உங்களுக்கு வெயிட்டாவும் இருக்கு. இந்த டேபிளுமே உங்களுக்கு வெயிட்டா தான் இருக்கு. ரோலிங் சேர்லாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட் எவ்வளோல இருந்து வருது?
ரோலிங்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டார்டிங் ஆயிரத்தி எட்நூறுவான்னு கொடுத்துட்டு இருக்கோம்க்கா நம்ம.
ஆயிரத்தி எட்நூறு ரூபால இருந்து உங்களுக்கு வருதா?
ஆமா, இந்த இப்போ நீங்களே உட்காந்து இது பண்ணி உட்காந்துருக்கீங்க பாருங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்தோம்னா சிக்ஸ் மந்த் வாரண்டியோட கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதுல வாரண்டி இருக்கா?
இதுலயும் நம்ம வாரண்டி கொடுத்துடலாம்க்கா.
சேர்ல வாரண்டி கொடுக்குறீங்களா? எத்தனை வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க?
கண்டிப்பா நம்ம எல்லாத்துக்குமே வாரண்டி கொடுத்துடலாம். சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுத்துடலாம்க்கா உங்களுக்கு ஹைட்ராலிக்கு.
சிக்ஸ் மந்த்ஸ் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா
ஓகே. ஆயிரத்தி ஐநூறு ரூபால இருந்து உங்களுக்கு இருக்குங்களா?
ஆமா, ஸ்டார்டிங் மட்டும் இருக்குங்கக்கா.
ஸ்டார்டிங் ஆயிரத்தி எட்நூறு ரூபால இருந்து உங்களுக்கு இருக்கு. ஐநூறு ரூபால இருந்து இருக்கு.
ம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபுல் அட்ஜஸ்டபிள் மாடலுங்கக்கா.
இதெல்லாம் உங்களுக்கு என்ன ரேட்ல வருது?
ஹெட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஹேண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அப் அண்ட் பண்ணிக்கலாம், லிஃப்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
உங்களுக்கு வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா தான்க்கா வரும் இந்த மாதிரி மாடலாம்.
ம். அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா. எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஃபுல் அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுக்கு வந்து நெட்டு டைப் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் உங்களுக்கு.
பின்னாடி சாய்க்கணும்னாலும் சாய்ச்சிக்கலாம். ஓகே. ஆஃபீஸில் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம், கேமிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், பண்ணுவாங்க சில பேர்லாம்.
ஆ ஓகே. சேரெல்லாம் உங்களுக்கு என்ன ரேட்ல வருது?
இதெல்லாம் கம்ஃபர்டபுள்.
ஸ்டார்டிங் ரேட்லாம் நானூறுரூவா சேர்ல இருந்து உங்களுக்கு இருக்கு.
சேர்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நானூறுவான்னு கொடுத்துட்டு இருக்கோம்க்கா நம்ம வந்து. ஆமாம், முந்நூற்றி எழுபத்தஞ்சுலேருந்து நம்ம ஹே நான் ஹேண்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்குறோம் பாருங்க.
ம். இந்த ரோலிங் சேர்லாம் உங்களுக்கு என்ன ரேட் வருது?
அதெல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்க்கா வரும் உங்களுக்கு சேரு. சிக்ஸ் மந்த் வாரண்டியோட கொடுத்துடலாம் உங்களுக்கு ஹைட்ராலிக்கு.
ரெண்டாயிரத்தி Okay okay. ஸ்டார்டிங்கில் டீப்பா.
இப்போ எல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுவான்னு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்க்கா. இந்த மாதிரி டீப்பாய் எல்லாம் எம்டிஎஃப் டீப்பாய் இல்லை ஆயிரத்தி எட்நூறுவா கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
உங்களுக்கு கிளாஸ் டைப்பும் இருக்கு.
ம். கிளாஸ் டைப் இருக்கு.
கிளாஸ் டைப் நாலாயிரத்தி எட்நூறுவா, மூவாயிரத்தி எட்நூறுவான்னு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஆயிரத்தி எட்நூறுவா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
ஸ்டார்டிங் ரேட்ல வந்து எவ்வளோ இருந்து ஸ்டார்ட்? ஆயிரத்தி எட்நூறுவால இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், எம்டிஎஃப் டீப்பாயில்.
Okay okay.
இந்த மாதிரி உட்ல வேணும்னா உட்ல இருக்கு.
ம்.
பிளைவுட்னா பிளைவுட்லுக்கு, எம்டிஎஃப்னா எம்டிஎஃப்லேயும் இருக்கு.
ஓகே.
பார்ட்டிகல் போர்டு இருக்கு. உனக்கு எந்த மாதிரி உட்ல வேணுமோ சொன்னீங்க, அந்த மாதிரி உட்ல நம்ம கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஓகே.
வித் கிளாஸோடையும் கொடுத்துடலாம்.
வேற இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சோ
சோபாஸ்லாம் உங்களுக்கு எந்த ரேட்ல வருது? உங்களுக்கு த்ரீ சீட்டர்ஸே எவ்வளோ ரேட்ல கொடுத்துருக்கீங்க ஸ்டார்டிங் ப்ரைஸ்?
சோஃபா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு இருக்கோங்க நம்ம. இங்கே நான்லாம் இப்படி ஏறி ஏறி மிதிக்கிறேன் குதிக்கிறேன், எதுவுமே ஆகாது.
ஐயாயிரத்தி ஐநூறுவா. ஓகே,
நம்மள்ட்ட ஃபுல் ஃபுல் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் இதெல்லாம் நம்மள்ட்ட உங்களுக்கு வாரண்டியோட வந்துடும்.
ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க்கா, நம்மள்ட்ட wardrobe சோஃபாஸ் இருந்து நம்ம எல்லாமே நம்மளோட wardrobe மேனுஃபேக்சரிங் பண்ணி தர்றோம். உனக்கு எந்த மாதிரி கலர் வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம் உனக்கு.
சரி.
உனக்கு எந்த மாதிரி சோஃபா, எனக்கு இந்த மாதிரி சோஃபா வேணும், இந்த இதில் வேணும் எனக்கு, ஆமாம் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ, கஸ்டமைஸ் நீங்கள் வந்து என்ன மாதிரி கலர்ஸில் வேணுமோ, என்ன டிசைன்ஸில் வேணுமோ, அவங்களுக்கு அவங்க என்ன இமேஜ் வச்சுருக்காங்களோ அதை நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், நம்மளோட கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஆமாம் ஆமாம் கண்டிப்பாங்க்கா. நம்ம கலர் ஆப்ஷன்ஸ் வச்சிருக்கிறோம், காமிப்போம்.
ஓகே
உங்களுக்கு அதில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஓகே. இந்த சோபாஸ்லாம் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தானா?
இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான்க்கா வரும் உங்களுக்கு ஸ்டார்டிங்.
நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஆமாம்,
உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி ஸ்டோன் பதிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு ஸ்டார்டிங்.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான்க்கா வரும் அதெல்லாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் த்ரீ சீட்ரு. உங்களுக்கு வந்து எல் கார்னர் இருக்குது.
ஓகே,
அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து சோஃபா சோஃபா கடல் தான், சோஃபா தான் இருக்கும் உங்களுக்கு.
இது பூராமே உங்களுக்கு சோபா தான்.
நம்ம வந்து சோஃபால தான் நம்ம மெயின் ஃபோக்கஸே நமக்கு நிறைய இருக்கும் நம்மள்ட்ட.
ஓகே, சோஃபா வந்து எவ்வளோ மேக்ஸிமம் ப்ரைஸ் உங்களுக்கு எவ்வளோல போகுது?
மேக்ஸிமம் நம்மளோட ப்ரைஸ் வந்து நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாலேருந்து இருக்குங்கக்கா நம்மள்ட்ட.
நல்லா உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும் உட்கார்றதுக்கு, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
ஆமாம், ரெக்ரான் டைப்பும் இருக்குது நம்மள்ட்ட.
ஆ,
இந்த மாதிரிலாம் பாருங்க, இதெல்லாம் ஃபோம் மேட். இது அந்த பக்கம் வந்து ரெக்ரான் இருக்கு நம்மள்ட்ட. எந்த மாதிரி உங்களுக்கு உள்ள வந்து இந்த மாதிரி சோஃபாலாம் போயிட்டுனா பதினேழாயிரம் தான்க்கா வரும் உங்களுக்கு.
இந்த சோஃபாலாம் உங்களுக்கு என்ன ரேட்ல வருது?
செட்டு ஃபைவ் சீட்டரே உங்களுக்கு பதினேழு ரூபா தான் வரும் உங்களுக்கு.
பதினேழாயிரம் ரூபாயில இந்த செட்டே ஃபைவ் சீட் வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ஃபைவ் சீட்ரு வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்ருக்கோங்க நம்ம.
சூப்பரா இருக்கு.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைவ் சீட்ரு கொடுத்துட்ருக்குறோம்.
பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாயே ஃபைவ் சீட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஹெட்ரெஸ்ட்டோட.
இந்த சோஃபா வந்து எந்த ரேட்ல போயிட்டு இருக்கு?
இந்த சோஃபா வந்து பதினேழு ரூபா வரும்க்கா. நம்ம வந்து இந்த மாதிரி சோஃபாலாம் பாருங்க, பதினே பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துடலாம் இந்த மாதிரி சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா.
இதெல்லாம் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்கக்கா,
ஓகே,
உங்களுக்கு இது மட்டும் ஆஃபர்லாம் ஏகப்பட்ட மால் அங்கிட்டலாம் கிடக்குது உங்களுக்கு. திவான்ஸும் இருக்குது. திவான்ஸ்லாம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
இது நல்லா சாஃப்டா இருக்கு. இது எத்தனை சீட்ரு?
இதெல்லாம் ஃபைவ் சீட்டுருங்கக்கா. இது முப்பத்தஞ்சு ரூபா வரும் உங்களுக்கு.
ஃபைவ் சீட்ரு. நல்லா உங்களுக்கு நம்ம உட்கார்றதுக்குமே நல்லா சாஃப்டா இருக்கு. எவ்வளவு ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ ஸ்டார்ட் ஆகுது?
இதெல்லாம் பப்ளி சோஃபா பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ஸ்டார்டிங்ல இருக்குங்கக்கா.
முப்பது ரூபால வருது. உங்களுக்கு வந்து கலர் உங்களுக்கு வேற வேணும் அப்படின்னா நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
வேணும்னா அது மாதிரி பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம் கண்டிப்பாக.
ஓகே, கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு இந்த கலர் வேணாம் வேற கலர் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த சீட்டர் வேணுமாலும் உங்களுக்கு த்ரீ சீட்டர் வேணுமா ஃபோர் சீட்டர் வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
உங்களுக்கு திவான்ஸ் வேணும், திவானும் நம்மள்ட்ட இருக்கு. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங்ல இருக்குங்கக்கா திவானும் நம்மள்ட்ட.
ஓகே, இந்த மாடல் வந்து திவான்ஸ் மாடலுங்களா?
உடன் திவான்ஸும் இருக்கு. திவான் மாடல் இதெல்லாம் நம்மள்ட்டலாம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங்ல இருக்கு திவான்லாம் நம்மள்ட்ட.
ஆ, எங்க எப்படின்னு படுத்து காமிங்க எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம்.
இதெல்லாம் உங்களுக்கு வித்து பில்லோட வரும்க்கா.
ஆ
இதெல்லாம் மே மேக்ஸிமம் வயசானவங்க இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ வயசான ஓகே.
இந்த மாதிரி படுத்துக்கலாம்.
ஆ, நல்லா இருக்கு.
ஆமாம், ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஏழாயிரரூவா, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இந்த மாதிரி ப்ரைஸ்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்ருக்கோங்க்கா.
ம்
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே கடைசியாக பாருங்க ஒயிட் கலரு, அதெல்லாம் பன்னெண்டாயிரரூவா தான் நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம்.
ம் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், வுட் ஃபினிஷோட வரும் உங்களுக்கு.
ஆ
ஆனால் பன்னெண்டாயிரரூவா தான் வரும் உங்களுக்கு.
ஃபினிஷிங்கோட இருக்குது. எவ்வளோ? பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
பன்னெண்டாயிரரூவா தான் வரும் உங்களுக்கு. வித் பில்லோட வந்துடும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு.
ஆ இந்த பில்லோவோட உங்களுக்கு கிடைச்சிருது.
ம் உங்களுக்கு எல்கான சோஃபா வேணுமோ எல்கானும் இருக்குது. ஸ்டார்டிங் இருபதாயிரத்துலேருந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோங்க்கா.
இந்த எல்கான சோபா எவ்வளோக்கு வரும்?
எல்கானை பொறுத்த வரைக்கும் இருபதாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங்கில் கொடுத்துட்ருக்கோங்க்கா நம்ம.
இருபதாயிரத்துல வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டா இருக்கும்.
ஆமாம்
எங்க போய் ஏறி குதிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு பிள்ளைங்கெல்லாம் ஏறி குதிப்பாங்க, குதிச்சாலும்
அக்கா, நம்ம இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இதெல்லாம் நம்ம நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங், எந்த ஃபால்ட்டுமே இருக்காது. அப்படியே ஃபால்ட்டு தான் பார்த்து கொடுத்துடலாங்க்கா, பிரச்சனை இல்லை.
ஆ வாரண்டியோட கொடுத்துறீங்க.
நமக்கு சரி வாரண்டியோட தான் கொடுத்துருக்கோம்.
வாரண்டி எவ்வளோ நாள் கொடுத்துருக்கீங்க?
நம்ம வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். வாரண்டினா அஞ்சு வருஷம் கொடுத்துடலாங்க உங்களுக்கு.
அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறாங்க மக்களே.
கண்டிப்பாங்க்கா.
அஞ்சு வருஷம் வாரண்டியோட கிடைக்கும் போது அவங்களே வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறனால அவங்களே வந்து ஓனா ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. கஸ்டமைஸும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வாரண்டி ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு சோபாக்கு யாருங்க வாரண்டி கொடுப்பாங்க? இங்க தாங்க கிடைக்கும். உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட நீங்க எடுத்துக்கலாம். பாருங்க, குழந்தைங்களாம் நம்ம வீட்டு குழந்தைங்க சோபா அப்படின்னு வந்துட்டாலே ஏறி குதிக்க தான் செய்வாங்க. அந்த மாதிரி வந்துட்டாலே பெரிய பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க எல்லாருமே வந்து குழந்தைங்க வந்து ஏறி குதிக்க தான் ஆசைப்படுவாங்க. பாருங்க, இந்த மாதிரி ஏறி குதிச்சாலும் கூட ஒண்ணுமே ஆகாது. அதுக்காகவே உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியும் கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, அவ்வளோ அழகா உங்களுக்கு சோபா இது பூராமே உங்களுக்கு சோபா தான் இருக்கு. ரொம்ப அழகாவும் இருக்கு. உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கலர் நீங்க மாத்தி வேணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது பூராமே பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லா சோபா இருக்கு. எல்லா ஃபர்னிச்சர் எது வேணும்னாலும் நீங்க தனித்தனியா ஒவ்வொரு இடத்துக்கு போகணுங்கிறது தேவையே இல்லை. நம்ம சாய் ஃபர்னிச்சர்லயே நீங்க வந்துட்டு வந்து வாங்கிக்கலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. உங்களுக்கு சோபாஸ்லாம் பாருங்க, சுத்தி எவ்வளவு மேட்ரஸ்லாம் உங்களுக்கு எவ்வளவு ரேட்ல கொடுத்துட்டு இருக்கீங்க?
மேட்ரஸ்லாம் உங்களுக்கு வந்து மூணாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துட்ருக்கோங்க மூணு பெட்லேருந்து ஸ்டார்டிங்காக.
மூவாயிரத்தி ஐநூறு உங்களுக்கு சாஃப்டா இருக்குங்களா?
ஆமாங்க்கா, எல்லாமே foam with coir sleeves pant தான் யூஸ் பண்ணுவோம்.
Okay
One year replacement warranty, five years service hundred வந்துடும் உங்களுக்கு.
Okay okay.
ஆமாம்,
சோபாவோட சாஃப்ட்னஸும் நல்லா உங்களுக்கு இருக்கு. இந்த சோபாலாம் உங்களுக்கு என்ன ரேட்ல வருது?
அதெல்லாம் உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா இந்த மாதிரி இருக்கா ஹெட்ரெஸ்ட் மாடல் அதெல்லாம் உங்களுக்கு.
எட்டாயிரத்தி ஐநூறுவால உட்காரும் போதே நல்லா சாஃப்டா இருக்கு. சூப்பரா.
இன்னும் இந்த இங்கே இந்த எல்கான்லாம் பாருங்க, இந்த ரேட்டில் என்ன ரேட் வரும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள்
ஆ எல்கானா நல்லா உங்களுக்கு சாஃப்டாவும் இருக்கே.
இல்லை இல்லை நீங்கள் சும்மா இந்த எல்கான் என்ன ரேட் வரும் யோசிச்சு பாருங்களேன்.
என்ன ரேட்ல கொடுத்துட்டு இருக்கீங்க?
இல்லை சும்மா நீங்கள் கன்ஃபார்ம்
நீங்க வந்து யோசிச்சு பார்க்க முடியாத ரேட்ல தான். வெளியில எடுத்தா ஒரு ஒரு முப்பதாயிரம்
இல்லை நீங்கள் சும்மா சொல்லுங்க, உங்களுக்கு எந்த மாதிரி ரேட்டில் கொடுக்கலாம் சொல்லுங்க. நீங்கள் பதினேழு ஐநூறு கொடுத்துடலாம்க்கா அந்த எல்கானர்.
பதினேழாயிரம் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க்கா, வித் வாரண்டி பதினேழுக்கு இந்த எல்கான் செட்டு கொடுத்துடலாமா கொடுத்துடலாம் உங்களுக்கு.
பரவாயில்லையே. இதுக்கும் எத்தனை வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க?
ஃபைவ் இயர்ஸ் தாங்க்கா.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறீங்க.
ஆமாம், எல்லாம் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான்க்கா நம்ம சோஃபாலாம் பொறுத்த வரைக்கும்.
அப்போ ஓன் மேனுஃபேக்சரிங்னால உங்களுக்கு நீங்க வந்து ஃபைவ் இயர்ஸ்ல வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
என்ன மக்களே, வீடியோ வாட்ச் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான வீடியோவாக இருந்திருக்கும். உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம். எந்த ஊருக்கும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. கல்யாண காம்போவும் போட்டிருக்காங்க. உங்களுக்கு நியூ இயர் ஆஃபரும் போய்கிட்டு இருக்கு. நிறைய நிறைய ஆஃபர்லாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறதையும் நம்ம சேனலுக்கு கீழே கமெண்டில் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. கோயம்புத்தூரை சுற்றி உங்களுக்கு எல்லா வீடியோவும் நான் போட்டுட்ருக்கேங்க. நிறைய வீடியோ உங்களுக்கு காத்துட்ருக்கு. நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த கடையில் போய் காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் அஃபோர்டபுள் ரேஞ்சிலையும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய வீடியோ உங்களுக்காக காத்திருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் நீங்கள் டச் பண்ணுங்கள். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஊருக்குமே டெலிவரி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் இருந்த இடத்துலையே வந்து ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மோர் தென் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.